ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் லிட்டி. நான் கோழிக்கால் வச்சு கபாபை வறுப்பாங்கல்ல, அது மாதிரி வறுக்க சொன்னேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் பொருள் விலங்கா உருண்டையாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த உருண்டை எனக்கு பிடிக்காது, அதை போய் செஞ்சாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் வேற அது எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கெல்லாம் சொல்லி கொடுக்கறதுக்காக எங்கள் அம்மா வீடியோ போடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி வரும் அது, சரியா பாருங்க. இருந்தாலும் எனக்கு கோழிக்காலோட அந்த கபாப்பு தான் எனக்கு பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பொருள் விலங்கா உருண்டெல்லாம் எனக்கு பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ்.
பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது பொருள் வரங்கா உருண்டை. சப்ஸ்கிரைப்க்கு அனுப்பிடு, ஓகேவா? உனக்கு தான் பிடிக்கலல்ல, சப்ஸ்கிரைபருக்கு அனுப்பிடு.
ஓகே, கண்டிப்பாக அனுப்புகிறேன். ஆனால் பெங்களூர்லேருந்து அனுப்பணும். உங்கள் அட்ரஸ் எல்லாம் எனக்கு அனுப்புங்க, கமெண்ட்டில் அனுப்புகிறேன் நான், சரியா? Bye friends, see you in the next video.